வீட்டில் சொல்லு. அவங்க சம்மதிக்கலைன்னா உன்னோட கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
மாமா.
கல்யாணம் நின்றுச்சுடா. ஏ போட்டுக்க.
போடு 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 போடு.
ஏ ஏ ஏ ஏ
டேய், எதுக்குடா ஆடிட்டு இருக்கீங்க?
ஆ அக்கா, சும்மா மழை டான்ஸுக்கா.
ஆ ஆமா,
மழையே பெய்யலையேடா.
இல்லக்கா, மழை வந்தா எப்படி ஆடுறதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோங்க்கா.
ஆ
ம், ஐயோ.
ஆ போட்டுக்க.
அம்மா, அம்மா.
டேய், என்னடா இது?
ஆ,
எங்க கிளம்பி போற? இன்னும் என்ன குண்டு தூக்கி எங்க தலையில போட போற? உன்னதாண்டா கேக்குறேன்.
நான் வெளியில் போகிறேன்.
புரியல. வெளியிலனா எங்க டியூட்டிக்கா?
கோயம்புத்தூர்லப்பா. இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக ரெண்டு ஸ்டேஷன் பார்க்க சொல்லியிருக்காங்க. அங்கே இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு ஆள் வந்ததும் என்னை மறுபடியும் இங்கே அனுப்புவாங்க.
கார்வண்ணா, நிரந்தரமா ஒன்னும் நீ வீட்டை விட்டு போகலையே.
ம் ம் இப்போதைக்கு நான் இங்கே இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. கல்யாணம் நின்று போனதில் என் மேலே எல்லாரும் கோவத்தில் இருப்பீங்க. இங்கே இருந்தால் எனக்கு தான் தர்ம சங்கடம். சரி வரேன். கொஞ்ச நாள் கழித்து நான் கண்டிப்பாக இங்கே வருவேன். பாய். ம்.